பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு வரலாற்று ஆய்வாளர்களை தொடர்ந்து மிரட்டுகின்ற தெலுங்கர் லாபி குறித்து நம்ம பேச இருக்கிறோம். கூடுதலாக இந்த காலகட்டத்தில் தமிழர் நிலத்தில் யாரெல்லாம் தமிழர் வரலாற்றை வந்து முறையாக பதிவு செய்கிறார்களோ அல்லது தமிழர் வரலாற்றின் மீது திராவிடர்கள் ஏற்படுத்துகின்ற திரிபுகளுக்கு எதிராக சான்றுகளோடு திராவிட திரிபுகளை முறியடிக்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் மிகப்பெரிய கொடுமையான வன்மத்தையும் தனிமனித தாக்குதல்களையும் அது குறித்த அவதூறுகளையும் இன்னும் காணொளி பதிவுகளாக வெளிகின்ற வெளியிடுகின்ற அளவிற்கு திராவிட தெலுங்கர் லாபி தன்னுடைய அட்டூழியங்களை செய்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இது இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லைங்க. ரொம்ப காலமாக தமிழர் வரலாற்று ஆய்வாளர்கள் மீது இவர்கள் தனிமனித தாக்குதலும் சரி, அவர்களுடைய வரலாற்றை அங்கீகரிக்காமல் அவரை வந்து அதாவது நகர்த்தி விடுவதும் சரி, ரொம்ப காலமாக நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுதெல்லாம் இங்கே வாழ்ந்த தமிழர்கள் வந்து ஒரு திராவிடத்தினுடைய சித்தாந்தவாதிகளாக அல்லது என்னப்பா இதில் என்னத்தை கண்டுக்கிறது அப்படிங்கிற போக்கில் வாழ்ந்தவர்களாக இருந்ததுனால அன்றைய காலகட்டத்தில் வெளிவந்த ஆய்வுகளை எல்லாம் இவர்கள் ஏதாவது சொல்லி அதை வந்து கைகழுவி கை நழுவி விடவிட்ட பொழுது கைகழுவி விட்ட பொழுது அதை வேடிக்கை பார்த்தார்கள். ஆனால் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகான காலகட்டத்தில் வெளியிடுகின்ற, அதாவது திரைத்துறையில் வெளியிடுகின்ற ஒரு திரைப்படத்தின் பெயர் கூட தமிழர் வரலாற்றிற்கு எதிராகவோ அல்லது தமிழரினுடைய பண்பாட்டுக்கு எதிராகவோ வந்துவிடக்கூடாது என்று ரொம்ப விழிப்புணர்வோடு பார்க்கின்ற இந்த காலகட்டத்திலையும் இந்த திராவிட தெலுங்கர் லாபி தமிழர் வரலாற்றை பதிவு செய்கிறவர்களை மிரட்டுவதுங்கிறது வந்து ஆகாத வேலை, அடி வாங்க போகிற வேலை அப்படிங்கிறது தான் இந்த காணொலி பதிவினுடைய நோக்கம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தோழர் மன்னர் மன்னன் அவர்களுடைய ஆய்வு, அவர்கள் நிறைய புத்தகங்களை வெளி எழுதி கொண்டு இருக்கிறாரு, வெளியிட்டு கொண்டு இருக்கிறாரு. அவர் மீதான காழ்ப்புணர்ச்சிகள், அவர் மீதான தனிமனித தாக்குதல்கள், அவர் மீதான கொலை மிரட்டல்கள் இப்பொழுது திராவிட தெலுங்கர் லாபிகள் மூலமாக முன்னெடுக்கப்படுகிறது. ஏன் இப்படி செய்கிறாங்க, எதற்காக அவர் மீது இப்படி வன்மம் கொண்டு அலைகிறாங்க அப்படின்னு சொன்னால், வெகு சமீபத்தில் தஞ்சாவூரில் இருக்கின்ற மைய நூலகமும் இன்னொரு அமைப்பும் சேர்ந்து ஒரு விருதினை கொடுக்கிறது. என்ன விருதுன்னா எழுத்துலக இளம்பரிதி என்கின்ற விருதை கொடுக்கிறது. அந்த விருதை வந்து தோழர் மன்னர் மன்னன் மட்டும் பெறவில்லை, இன்னும் வந்து ஒரு நாலஞ்சு பேரோடு சேர்ந்து மன்னர் மன்னனும் பெற்றாங்க. அப்போ என்னன்னா, மன்னர் மன்னன் வந்து தன்னுடைய கருத்துக்களை இணையதளத்தில், அதாவது தெலுங்கிற்கு எதிரான, அதாவது தெலுங்கிற்கு எதிரான நம்ம சொல்ல வேண்டியதில்லை, தமிழரினுடைய வரலாற்று கருத்துக்களை, தமிழ் தேசிய கருத்துக்களை ரொம்ப தெளிவாக மிகச் சுருக்கமாக பதிவு செய்து கொண்டு வருகிறார் தன்னுடைய சமூக வலைதளங்களில். அப்போ என்னன்னா, இந்த மன்னர் மன்னனுக்கு தமிழ் தேசிய கருத்துக்களை, தமிழர் ஒருங்கிணைப்பு குறித்த கருத்துக்களை, தமிழர் வரலாறு குறித்த கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவு செய்கின்ற இந்த மன்னர் மன்னனுக்கு திராவிட தெலுங்கர்களினுடைய அரியணையாக இருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி, அந்த ஆட்சியின் கீழே இருக்கின்ற அரசு, அந்த அரசின் கீழே இருக்கின்ற ஒரு மைய நூலகம் எப்படி எழுத்துலக இளம்பரிதி என்கின்ற விருதை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்றது அதிகார திமிர். அந்த அதிகார திமிரில் தான் என்ன பண்றச்சு, இப்போ கொடுத்த விருதை வாங்க முடியாது, வாங்கினா திராவிட மாடல் வந்து தெலுங்கர் மாடல்ங்கிறது வந்து அம்பலமாயிடும், தமிழர் மாடல் அப்படிங்கிறது எப்படி ஏமாற்றி கொண்டு வருவதுங்கிறதுனால அதை திருப்பி வாங்க முடியலை. ஆனால் அதற்கு மாறாக என்ன செய்யுதுன்னா, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து யார் இவங்களுக்கு யார் வந்து இப்போ மன்னர் மன்னனுக்கு எழுத்துலக இளம்பரிதி விருதை கொடுக்கலாங்கிற ஒரு முடிவு எடுத்தாங்களோ அந்த நபரை தஞ்சாவூரிலிருந்து கிருஷ்ணகிரிக்கு இடமாற்றுது, கிருஷ்ணகிரிக்கு இடமாற்றி விட்டுருச்சு. அப்போ ஒரு ஒரு நபர் உண்மையிலேயே எனக்கு நான் தனிப்பட்ட முறையில் தோழர் மன்னர் மன்னனோடு உரையாடி இருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய நூலகம், அவருடைய ஆய்வு களம் இருக்கின்ற அந்த இடத்திற்கு நானே சென்று இருக்கிறேன். உண்மையிலேயே பார்க்கும் பொழுது ரொம்ப பிரமிப்பாக அவருடைய இடம் இருந்தது. ஏன்னா ஒரு பக்கம் நாணயங்களினுடைய சேகரிப்பு, இன்னொரு பக்கம் வந்து தமிழர் பண்பாட்டில் அதாவது கடந்து போன அந்த நினைவு தடங்களை, இன்னும் சொல்லப்போனால் இப்போ சிலப்பதிகாரத்தினுடைய சிலம்புகள், என்னென்ன வகையான சிலம்புகள் இருக்கு அப்படிங்கிறது ஒரு சேகரம், அது மாதிரி பல நடராஜர் சிலைகளினுடைய சேகரம், இது மாதிரி ஒரு நல்ல சேகரத்தோடு நாணயங்கள் சேகரத்தோடு மிக அற்புதமான ஆய்வு பணியை செய்து கொண்டிருக்கிறார் தோழர் மன்னர் மன்னன். இன்னும் சொல்லப்போனால் ஒரு தனக்கு பின்னாடி இருக்கின்ற நாலஞ்சு பேர் எழுதின அதை எல்லாத்தையும் தொகுத்து ஒரு வரலாற்று ஆய்வு நூல் என்று வெளியிடுகின்ற சு வெங்கடேசனை பாராட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் தெலுங்கர் லாபிக்குள்ளே இருக்கிறாரு. அது மாதிரி நிறைய வரலாற்று புருஷர்கள்லாம் வந்து தெலுங்கர் லாபிலிருந்தே பிறக்கணும், தெலுங்கர் லாபிக்கே வந்து சேவை செய்யணும், தெலுங்கர் லாபியோடய இருக்கணும். ஆனால் யாராச்சும் ஒரு தமிழ் ஆய்வாளர்கள் தன்னுடைய ஆய்வை முறைப்படி செய்து களப்பணி செய்து பதிவு செய்து விட்டால் அவர்கள் மீது அவதூறு செலுத்துவது. இன்னும் சொல்ல போனால் தோழர் மன் மன்னர் மன்னன் மாதிரியான ஆட்கள் வந்து ஒரு ஆய்வு நூலை இப்போ ஒரு வருஷத்துல ஒரு ஆய்வு நூலை எழுதி வெளியிடணும்னா அதற்கான களப்பணிங்கிறது வந்து ஒரு இரண்டு வருடம் மூன்று வருடம் தொடர்ச்சியான களப்பணி செய்து அந்த களப்பணியின் மூலம் சேகரிக்கப்பட்ட செய்தியினுடைய உண்மைத்தன்மையை தொகுத்து அந்த உண்மைத்தன்மையை தொகுப்பின் அடிப்படையில் மிகச்சிறந்த ஆய்வுகளினுடைய கருத்துக்களை வெளியிடுறாங்க. இப்போ இப்போ உண்மையிலேயே அது மாதிரி இல்லை, ஒரு ஒரு செலக்டிவாக இவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த திராவிட லாபிக்குள்ள இருக்கின்ற வரலாற்று பேராய்வாளர்கள் யாராச்சும் வந்து மன்னர் மன்னன் அவர்களுடைய ஆய்வு நூலில் இந்த இடத்துல பிழை இருக்கு, அவர் சொல்லுகின்ற இந்த கருத்து பிழையானது, இது மாதிரியான பிழை இருக்கு அப்படின்னு சொல்லி யாராச்சும் ஒருத்தவங்க வந்து வாத பிரதிவாதத்திற்கு வர்றாங்களான்னா வரல. ஏன்னா அது மாதிரியான வாய்ப்பே இல்லை. அவங்கக்கிட்ட திராவிட தெலுங்கர் கூட்டத்திற்கு தமிழ்நாட்டில் வரலாறே கிடையாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த சூழல்ல தான் இந்த திராவிட தெலுங்கர் லாபி வந்து மிக கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கின்றது. இப்போ இது மன்னர் மன்னனுக்கு மட்டும்தான் நடந்துச்சு, மன்னர் மன்னனை மட்டும்தான் எதிர்க்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் வரலாறை பதிவு செய்த, தமிழர் வரலாற்றை பதிவு செய்த எல்லாரையும் வந்து ஏற்றுக்கொண்டார்களான அப்படி இல்லவே இல்லை. தொடர்ச்சியாக இந்த திராவிட தமிழ் இனத்திற்கான இனப்பகையை திராவிடம் கடைபிடித்து வந்துள்ளது. ஒரு காலத்தில் வந்து ஐயா பாவாணர் அவர்கள், தேவ தேவநேய பாவாணர் என்ற ஒரு மிகப்பெரிய ஆய்வாளர், அவர் வந்து தன்னுடைய பிஹெச்டி தீசிஸ் வரலாற்று ஆய்வு நூலை வந்து அவருடைய முனைவர் பட்ட ஆய்வு நூலை செய்கிறாரு. உண்மையிலேயே குமரி கண்டம் குறித்தான ஆய்வு, அந்த ஆய்வுக்கான தீனியை முதலில் போட்டவர் யாருன்னா நம்ம பாவாணர் ஐயா தான். அதே போல் வேர்ச்சொல் குறித்து, வேர்ச்சொல்லினுடைய தன்மை குறித்து, வேர்ச்சொல்லினுடைய நீட்சி குறித்து, வேர்ச்சொல்லினால் என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படின்னு நிரூபித்தவர் யாருன்னா ஐயா பாவாணர். அவருடைய பிஹெச்டி தீசிஸ் வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டத்தை அங்கீகரிக்கிறதுக்காக சமர்ப்பிக்கப்படுகிறது. என்ன பண்ணிட்டாங்க என்னன்னா, எல்லாரும் உட்கார்ந்துட்டு இந்த வரலாற்று ஆய்வுகளில் போதுமான தரவுகள் இல்லை. எது பாவாணர் அவர்கள் எழுதிய குமரி கண்டம் குறித்தான வரலாற்று ஆய்வுகள் மீது எந்த தரவுகளும் இல்லை. இவங்க முழுக்க முழுக்க வேர்ச்சொல் தரவுகளை வைத்து கொண்டிருக்கிறார்கள், இலக்கியத்தினுடைய தரவுகளை வைத்துட்டு இருக்கிறாங்க. இலக்கியத்தினுடைய தரவுகளை ஒரு உண்மையான சான்றாக எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு வம்படியா ஐயா பாவாணர் அவர்களுடைய முனைவர் பட்ட ஆய்வை வந்து சென்னை பல்கலைக்கழகம் ரிஜெக்ட் பண்ணுது. இப்போ அதன் பிறகு பா பாவாணர் அவர்களுடைய குமரி கண்டம் குறித்தான அந்த பார்வை வந்து அதன் பிறகு வந்தவர்கள் இன்னைக்கு வந்து குமரி கண்டம் குறித்தான பார்வை எங்க அமெரிக்கக்காரர்கள் வெளியிடுறாங்க. அப்போ என்னாச்சு? அப்போ பாவாணர் என்கின்ற ஒரு வரலாற்று ஆய்வாளர்களை கொன்னு புதைக்கணுங்கிற அந்த திராவிட தெலுங்கினுடைய இனப்பகை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வேலை செஞ்சது. அது மட்டும் இல்லை, நீங்க நாசி கந்தையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாற்று பேராய்வாளர், அவர் வந்து யாழ்ப்பாண நூலகத்தையே தன்னுடைய வீடாக மாற்றி அவர் பதிவு செய்யாத வரலாறு இல்லை அப்படின்னு சொல்ற அளவிற்கு history in the A to Z தமிழர்கள் அப்படிங்கிற அந்த அளவுல ஒரு கிட்டத்தட்ட பதினெட்டு தொகுதியாக வெளியிட்டிருக்கிறாரு. அவர் முச்சங்கம் குறித்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் எல்லா இலக்கியங்கள் குறித்தும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. நாசி கந்தையா என்கின்ற வரலாற்று பேராய்வாளருக்கு இந்த தமிழர் நிலத்துல, தமிழர் ம தமிழ் மக்களினுடைய இடத்துல என்ன என்ன அங்கீகாரம் இருக்கு? இப்போ ரொம்ப காலமாக அவருடைய நூல்களை வந்து தொகுத்து தமிழ் மண் பதிப்பகம் வெளியிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணாங்களோ தெரியல, இந்த திராவிட லா திராவிட லாபிக்காரங்க வந்து தமிழ் மண் பதிப்பகத்தை வெளியிடுற அவர் நாசி கந்தையா அவர்களினுடைய வரலாற்று ஆய்வு நூல் தொகுப்பையே நிறுத்திட்டாங்க நிறுத்திட்டாங்க. இப்போ வந்து நாசி கந்தையா அப்படின்னா இப்போ இருக்கின்ற வரலாற்று ஆய்வாளருக்கு யார் அவரு, யார் அவரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் உண்மையிலே தமிழர் தமிழர் வரலாற்று குறித்து மிக நெடிய தொகுப்புகளை கொண்ட ஒரு தொகுப்பாளர், வரலாற்று ஆய்வாளர்னா ஒரு நாசி கந்தையா. நாசி கந்தையா அப்படி, பாவாணர் அப்படி. அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா வெள்ளைவாரணார் அப்படின்னு ஒரு மிகச்சிறந்த சைவ இலக்கியவாதி. அவர் வந்து தொல்காப்பியத்தில் A to Z A to Z அதாவது தொல்காப்பியத்தினுடைய அனைத்து இயல்களையும் தொகுத்து அதற்கு உரை எழுதி, உரை மட்டும் இவருடைய உரை மட்டும் இல்லை, பல்வேறு நபர்கள் இதற்கு முன்னாடி இளம்பூரணார் எழுதின உரை, அதன் பிறகு அதுக்கு முன்னாடி நச்சினார்க்கினியார் உரை, அதற்கு பின்னாடி பல்வேறு நபர்களினோட உரை, இந்த உரையெல்லாம் எடுத்து இவரும் தன்னுடைய உரையை எழுதி எவரவருடைய உரையெல்லாம் தவறு, எது சரியான புரிதல் என்று தொல்காப்பியத்தின் அனைத்து இயல்களுக்கும் வகுத்து ஒரு பெரிய பதிமூணு புத்தகங்களை கொண்ட ஒரு தொகுப்பை வெளியிட்டார். அப்போ அந்த புத்தகத்தை வெளியிட்டது யாருன்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம். இன்னைக்கும் இணையதளத்தில் தொல்காப்பியம் குறித்து வெள்ளை வாரணார் அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த பதிமூணு இதுவும் பிடிஎஃபாக எடுத்துக்கலாம். ஆனால் அந்த புத்தகமாக யார் கையில் இருக்கு? நீங்கள் இப்போது சென்னையில் புத்தக கண்காட்சி நடக்க போகுது, ஏதாவது ஒரு புத்தக கடையில், ஏதாவது அங்கே இருக்கிற ஆயிரம் புத்தக கடையில் ஏதாவது ஒரு புத்தக கடையில் தொல்காப்பியம் குறித்து நூலோ பதிவுகளோ இருந்தால் நீங்கள் எடுத்து காமிச்சிருங்க. அப்போ ஒரு திட்டமிட்டு இந்த வேலைகளை திராவிட லாபி செய்து கொண்டிருக்கிறது. அடுத்து மிக முக்கியமான வரலாற்று ஆய்வாளர் வந்து சி கோவிந்தராசனார் அவர் தான். அவர் வந்து கண்ணகி கோயிலை கண்டடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வந்து உலகுக்கு அறிவிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல தன்னுடைய ஆய்வு பணியை தொடங்குறாரு. கள ஃபீல்டு ஒர்க்குன்னா அது வந்து கோவிந்தராசனார் அவர்களுடைய ஃபீல்டு ஒர்க்கு தான். எப்படின்னா ஒரு இலக்கியத்தை படைக்கிற படிக்கிறாரு, சிலப்பதிகாரம்ங்கிற இலக்கியத்தை படித்து அந்த இலக்கியத்தில் எந்தெந்த காட்சிகள் சொல்லப்பட்டிருக்கின்றதோ, எந்தெந்த இடங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதோ, அதுலேயே எங்கள் பூம்புகாரில் முதல்ல காவிரி பூம்பட்டினம் கடலில் மூழ்கியதை கண்டுபிடிச்ச பல்வேறு வெளிநாட்டு நபர்களை அங்கீகரிக்காத இவர்கள் அதே போல் கோவிந்தராசனார் அவர்களுடைய ஆய்வையும் அங்கீகரிக்கலை. அங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் தொடங்கின அந்த பயணமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வெற்றிகரமாக தேனி மாவட்டம் கண்ணகி கோட்டத்தை கண்டுபிடிச்சு, தேனி மாவட்டத்து பக்கத்தில் கம்பத்தில் இருக்கின்ற கண்ணகி கோட்டத்தை கண்டுபிடிச்சு உலகத்திற்கு அறிவிக்கிறாரு. அப்பையும் இந்த உலகத்தை உலகம் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இலக்கியத்தில் சொல்லப்பட்டதெல்லாம் எப்படி நீங்கள் பாதியாக கண்டுபிடிச்சிங்க, இலக்கியத்தில் இந்த வழியாக தான் நடந்து போனோம்னு சொல்லியிருக்குதா, இலக்கியத்தில் இதுதான் ஊருன்னு சொல்லியிருக்குதா அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி அவர் இந்த அறிவிப்பை வெளியிடுறாரு. வெளியிட்ட பிறகு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வருடம் நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருடம், தொண்ணூற்றி ஓராவது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கண்ணகியார் அடிச்சுவட்டில் என்கின்ற புத்தகத்தை வெளியிடுறாரு. அதற்கு இடையில இருந்த இந்த இருக்கு இல்லையா அறுபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, இதற்கு இடைப்பட்ட இருபது வருடத்திற்கு மேற்பட்ட வருடங்கள் முழுமைக்கும் அவருடைய ஆய்வுகள் புறக்கணிக்கப்பட்டது, அவர் அங்கீகரிக்கப்படவில்லை. அவர் வந்து போங்க போங்க, சிலப்பதிகாரம்லாம் ஒரு காப்பியமா, சிலப்பதிகாரத்தில் என்ன இருக்கு, சிலப்பதிகாரத்தில் ஏதோ இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்து போன மாதிரி ஏதோ குருட்டாம்போக்கில் போய் அந்த கோயிலை கண்டுபிடிச்சிட்டீங்க, இது வந்து ஆய்வு நூலாக ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சற்றேறக்குறைய இருபத்தி மூணு வருடம் கழித்து ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கண்ணகியார் அடிச்சுவட்டில் என்கின்ற நூலை வெளியிடுறாரு. அதையும் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? கலைஞர் காலம் முழுமைக்கும் வெளியிடலை. அதன் பிறகு அதற்கு பின்னாடி வெளிவந்த அந்த புத்தகத்தை புழக்கத்திலேயே விடலை, புழக்கத்திலேயே விடலை. இன்னைக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் அந்த புத்தகம் எங்கே இருக்குன்னே தெரியாது. அந்த புத்தகம் வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் தான் எடுத்து வெளியிட்டது. கண்ணகியார் அடிச்சுவட்டில் புகார் முதல் செஞ்சி வரை அப்படிங்கிற புத்தகம் நூற்றி எண்பத்தி எட்டு பக்கத்தில் உள்ள புத்த பக்கம் உள்ள புத்தகம். அவர் என்ன மாதிரியான களப்பணி செய்தோம், எப்படியெல்லாம் போனோம், எங்கே இடத்துல நின்னோம், இதற்கு மூ இந்த க களப்பணியில் வந்து ஃபீல்டு ஒர்க்கை வந்து எதுலேருந்து எது வரை வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸாக வச்சுக்கிட்டோம், ரெண்டாவது முகப்பாக எந்த இதை வச்சுக்கிட்டோம், மூணாவது முகப்பை எப்படி போய் அடைஞ்சோம் அப்படின்னு எல்லாம் ரொம்ப தெளிவாக அட்டவணை போட்டு நடந்து போன தடத்தை அட்டவணை போட்டு வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் தொடங்கிய அவருடைய ஆய்வு அறுபத்தி மூணில் வெளியிட்ட பிறகும் இருபத்தி ஓரு வருஷம் இந்த உலகம் எதுவுமே செய்யலை. அப்பையும் என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம் அவருக்கு ரெண்டாயிரத்தி நாலு வாக்கில் வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுக்குது இந்த அரசு. விருது கொடுத்துட்டு என்ன பண்ணுச்சுன்னா என்ன பண்ணுச்சுன்னா கண்ணகியினுடைய அந்த சிலையினுடைய உடைந்த பாக அந்த சிலையினுடைய தலையை எடுத்துட்டு வந்திருந்தார் இவர் ஆய்வுக்காக. எதற்காகனா இமயமலத்தை மலையில் இருக்கின்ற அந்த கல்லினுடைய மினரல்ஸ் பர்சன்டேஜும் அதனுடைய தன்மையும் இந்த சிலையில் உள்ள அந்த கல்லினுடைய தன்மையும் ஒன்னான்னு ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டை பதிவு பண்ணி அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இதுதான் கண்ணகி கோயில், இங்கே தான் இமயவரம்பன்கிற ஒருத்தன் வந்து எடுத்துட்டு வந்தான், இவங்க வந்து தான் அதாவது கனகன் விஜயன் தலையில் சுமந்த கல்லு தான் இங்கே கண்ணகி கோயிலுடைய சிலையாக இருக்கு அப்படிங்கிறத நிறுவின பிறகும் அந்த சிலையை வைத்துக்கொண்டு திராவிட கூடாரங்கள் இன்று வரை கொடுக்கவில்லை. இன்ன வரைக்கும் கண்ணகி சிலை எங்கே போச்சு அப்படிங்கிற இப்போ கேள்விக்கு கலைஞர்கிட்டயோ அறிவாலயத்துக்கிட்டேயோ திராவிட மாடல் ஆட்சி அதிகாரத்துக்கிட்டேயோ பதில் இல்லை. அதே போல வெகு சமீபத்தில் கிட்ட சற்றேறக்குறைய நூற்றி நாற்பத்தி மூணு புத்தகங்களை எழுதிய ஐயா மாசோ விக்டர் குறித்து இவர்களுடைய எந்த பிரஞையும் இல்லை. ஒரே ஒரு புத்தகத்தை கூட்டிட்டு எழுதினவங்களெல்லாம் கூப்பிட்டு தமிழ் என்ன தகைசால் தமிழர் விருதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நிறைய என்னென்னமோ கொடுத்துருக்குறாங்க. ஐயா மாசோ விக்டர் அவர்கள் இதுவரை எவராலும் மறுக்க முடியாத ஆய்வு பதிவுகளை தன்னுடைய நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட நூல்களில் பதிவுகளாக வைத்திருக்கிறாரு. யாராச்சும் ஒருத்தர் பதிவு அந்த அவருடைய ஆய்வு நூலை எடுத்து இந்த இடத்துல அவர் சொல்லியிருக்கிறது தவறுன்னு நிறுவிவிட்டால் அவருடைய மொத்த நூலையும் போட்டு நம்ம கொளுத்தி கூட விட்டுருவோம்.
ஆனால் அதை செய்வதற்கு, அந்த ஆய்வை மறுப்பதற்கு எவரும் இல்லை. அதே போல ஐயா மாசோ விக்டர் அவர்களினுடைய ஆய்வை அங்கீகரிப்பதற்கு இங்கே எவரும் இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் சீமான் அப்புறம் தமிழ் தேசிய தளத்தில் உள்ள தமிழ் தேசியர்களை தவிர மாசோ விக்டர் நூல்கள் குறித்து எந்த ஒரு அறிவிப்போ அரசு தரப்போ எதுவுமே இல்லை. நூற்றி நாற்பத்தி மூணு வெறும் வரலாற்று ஆய்வு நூல்களை வெளியிட்ட ஒருத்தரை வந்து எப்படி வச்சு இந்த இனத்தினுடைய அரசு கொண்டாடி இருக்கணும், அது மாதிரி எதையுமே செய்யலை. இப்போ இது மட்டும் இல்லைங்க, இது மட்டும் இல்லை, நீங்கள் உவேசாவை வந்து கொண்டாடுகின்ற இந்த பிராமண கூடாரங்கள் உவேசா மாதிரியே வந்து மயிலை சீவன் சீனிவாசனார், அவை துராச துரைசாமி பிள்ளை போன்ற இலக்கியத்தினுடைய ஆய்வாளர்கள் தெளிவுரை எழுதிய பல்வேறு நபர்கள் குறித்து இவர்கள் என்ன அங்கீகாரம் இருக்கு, அவர்களுக்கு என்ன அங்கீகாரத்தை இவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே இவர்கள் யாருக்கானவர்கள் என்பதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம இந்த காணொலி பதிவின் மூலமாக நிறைவாக சொல்லக்கூடிய ஒரே கருத்து என்னன்னா, ஒரு காலத்தில் இங்கே இருந்தவர்கள் எல்லாம் திராவிடர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி கதைகள் பேசியதை நம்பி அந்த காலத்தில் எழுந்த வரலாற்று ஆய்வுகள் மீது மிகப்பெரிய நாட்டம் கொள்ளாமல் அந்த காலத்தில் அவர்கள் வெளியிட்ட ஆய்வுகள் நீங்கள் உங்களால், அதாவது திராவிட கூடாரத்தால் புறக்கணிக்கப்பட்ட போது விழிப்புணர்ச்சி அடையாமல் இருந்தார்கள். ஆனால் இந்த காலம் அப்படி அல்ல. தோழர் மன்னன் மன்னன்கிறவர் வந்து ஒரு தனித்த ஆய்வாளர். இவரை வந்து நம்ம மிரட்டிட்டோம்னா இவர் நம்மளுக்கு இது குறித்து பேச மாட்டார், இது குறித்து கருத்துக்களை வெளியிட மாட்டார் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தினுடைய பிள்ளையாக அவர் அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறார். நீங்கள் வாங்க இந்த மேடையில் ஏறுங்க, நீங்கள் வாங்க இந்த மேடையில் நில்லுங்க அப்படின்னு நம்ம கூப்பிடும் பொழுது கூட இல்லை, இப்போ ஒரு கட்சியின் மேடையில் வந்து நின்னோம்னா அது வந்து ஒரு பக்க சார்பாக போயிடும். நாம் நாளைக்கு ஆய்வை எழுதி வெளியிட்டால் கூட அது ஒரு பக்க சார்பான ஆய்வாக நினைக்க தோ தோணும். அதனால வேணாம், நம்ம நம்ம வந்து கொடுக்கப்பட்ட பணி, நமக்கு பிடித்தமான பணியை நேர்மையாக செய்வோம் என்று செய்து கொண்டிருக்கின்ற தோழர் மன்னர் மன்னன் அவர்களை சும்மா மிரட்டி விட்டுட்டெல்லாம் போயிடணும்னு நினைக்காதீங்க. அவர் அவர் மட்டும் இல்லை, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எழுத்தாளர் மன்னர் மன்னன் ஒரு வரலாற்று ஆய்வாளர், ஒரு தனி நபர் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. அவர் தனி நபர் அல்ல அப்படிங்கிறத இந்த காணொலி பதிவின் மூலமாக பதிவு செய்து, தனிநபர் இல்லைன்னா மீதி என்னன்னு நீங்களே புரிஞ்சுக்கணும். அதை நம்ம வந்து பெருசாக விழாவரியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.